பெண்டிங் மற்றும் சூதாட்டம் நடப்பதில்லை. இது வெறும் பொழுதுபோக்கு வீடியோ மட்டும்தான் இங்கு கொடுக்கப்படும். இங்கே கொடுக்கப்படும் கணிப்பு கேரளா மாநிலத்திற்கு மட்டும்தான் பொருந்தும். வேறு எந்த மாநிலத்திற்கும் பொருந்தாது. ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு entertainment video. Hi friends, super win guessing இருபத்தி ரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. நம்மளோட சேனலை புதுசாக பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நம்ம போடுற வீடியோனா நோட்டிஃபிகேஷனாக வரும். ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய சேனலில் பார்த்தீங்கன்னா கேரளா ட்ரிக்கு பயன்படுத்தி கெஸ்ஸிங் எடுத்துகிட்ருக்கோம். அதனால் நம்மளுடைய சேனலில் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான வெற்றியாக தான் ஃப்ரெண்ட்ஸ் ஆகிக்கிட்டே இருக்குது. தொடர்ந்து நம்மளுடைய சேனலில் பாருங்கள், இந்த வீக்குள்ளே எப்படியாச்சும் ஒரு முழு வினிங் தட்டி தூக்கிடுவோம். ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா ஏழு நாலு, பி போர்டில் பார்த்தீங்கன்னா ஒம்பது சைபர், சி போர்டில் பார்த்தீங்கன்னா ஏழு ரெண்டு, ஆல் போர்டில் பார்த்தீங்கன்னா ஏழு சைபர். இது எங்களோட கெஸ்ஸிங்கள் அதிகமாக வருது. உங்களோட கெஸ்ஸிங்கள் தான் லிமிட்டாக எடுத்து ப்ளே பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கேஎல்டிஆர் புக்கிங் பண்ணுற நண்பர்கள் எண்பத்தி ரெண்டு நாற்பத்தி எட்டு இருபத்தி ரெண்டு எண்பத்தி எட்டு பதினெட்டு உங்ககிட்ட போகிற ஹேண்ட் மெசேஜ் பண்ணுங்கள். உங்கள் ஒரு சார்ட் அனுப்பிடுவாங்க. அதில் ரேட்லாம் இருக்கும். டைம் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஐம்பத்தஞ்சு வரை இருக்குது. அதுக்குள்ளே உங்ககிட்ட போய் ப்ளே பண்ணுற நண்பர்கள் ப்ளே பண்ணிக்கோங்க. ப்ளே பண்ணும்போது நம்மளுடைய சேனல் நேம் சொல்லுவோம். த்ரீ டி பார்த்தீங்கன்னா ஏழு தொண்ணூற்றி ஏழு, ஏழு தொண்ணூற்றி ரெண்டு, ஏழு சைபர் ஏழு, ஏழு சைபர் ரெண்டு. அதே நாலு களத்தில் பார்த்தீங்கன்னா நாலு தொண்ணூற்றி ஏழு, நாலு தொண்ணூற்றி ரெண்டு, நாலு சைபர் ஏழு, நாலு சைபர் ரெண்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து நம்மளுடைய சேனலை பாருங்கள். தொடர்ந்து நம்மளுடைய சேனலை பார்த்துட்டு வர நண்பர்களுக்கு தெரியும், நம்மளுடைய சேனலை பொறுத்த வரைக்கும் டெய்லி ஒரு போர்டு அல்லது ரெண்டு போர்டு பாஸ் ஆகிட்டு தான் இருக்கும். எந்த நாளுமே மிஸ் ஆகுது. ரெகுலராக வாட்ச் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா லைக்கோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நம்மளுக்கு ஒரு வீடியோ போடுறதுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். தொடர்ந்து நம்மளுடைய சேனலை பாருங்கள். எந்த நாளுமே நம்மளுடைய சேனலை பார்க்குறதுக்கு மிஸ் பண்ணாதீங்க. சூப்பர் யூனிவர்ஸுக்கு வந்து உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு ஒரு வெற்றியோடு மீட் பண்ணுவோம். Thank you for வாட்சிங்.